இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்களால் சிறப்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அஸ் யூஷுவல் வழக்கமாக எதிர்பார்த்த மாதிரியே நிறைய நல்ல திட்டங்கள் வந்திருக்கிறது. மிக முக்கியமாக சொல்லணும்னா நான்கு முக்கியமான சிறப்பு திட்டங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேலை வாய்ப்புகளை உருப்ப உருவாக்குவதற்கான சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். எப்படி பல துறைகளில், வேளாண்மை துறையில், தொழில் துறையில், சர்வீஸ் செக்டார்லலாம் எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்று ஒரு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் பெற்ற அறிவிப்புகள் வந்திருக்கிறது. நிறைய நிதி ஆதாரங்களை பெருக்கி அதன் மூலமாக எப்படி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரலாம், இளைஞர்களுக்கு எப்படி வேலைவாய்ப்பு பயிற்சிகளை அளிக்கலாம் என்பதையெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனங்கள் நிறைய உருவாக்கப்பட வேண்டும் இந்தியாவில் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. உண்மையிலே பாராட்டத்தக்கதாக நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பெண்கள் முன்னேற்றத்திற்கான நிறைய அறிவிப்பு திட்டங்கள் வந்திருக்கிறது. குறிப்பாக கிராமம் சார்ந்த பெண்கள், நகர்ப்புறம் சார்ந்த பெண்கள், உங்களுக்கு தெரியும் எஸ்டிஜியில் இன்வால்வ் ஆகக்கூடிய பெண்கள், இவர்கள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு விமன் இன் டெவலப்மெண்ட் சொல்கிறாங்க. வளர்ச்சியில் பெண்களை எப்படி முக்கியப்படுத்துவது, இதை உண்மையிலே நம்ம பாராட்டணும். ஏன்னா நீண்ட நாட்களாக நாம் சொல்லக்கூடிய பல குறைகளில் ஒன்று பெண்களுக்கான முக்கியத்துவம் இல்லாததாக இருக்கிறது என்று. உங்களுக்கு தெரியும், நான்கு ஐந்து நாளுக்கு முன்னாடி வந்த எஸ்டிஜிஸ் இன் இந்தியா ரிப்போர்ட்டே அதை தான் சொல்லுது. இந்தியாவில் பல மாநிலங்களில் பெண்கள் வளர்ச்சி என்பது அல்லது பாலின வளர்ச்சி என்பது பாலின வேறுபாடு அதிகமாகவும் வளர்ச்சி இல்லாமல் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் சொன்ன பெண்கள் முன்னேற்றத்துக்கான முன்னெடுப்புகள் பாராட்டத்தக்கவை. இன்னொன்று முக்கியமானது வந்து எப்படியெல்லாம் ஒரு தொழில்நுட்பத்தை, குறிப்பாக இன்றைக்கி உலகமே வந்து ஏஐ என்எம்எல்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த டிஜிட்டலைசேஷன் உலகத்தில் இந்தியாவில் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் எப்படி, விவசாயத்தில் எப்படியெல்லாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம், குறிப்பாக விவசாயத்தில் வந்து ஸ்டோரேஜ் எப்படி பண்ணலாம், அதை ஹார்வெஸ்டிங் பண்ணுறப்ப லாஸ் வராமல் பார்க்க என்ன பண்ணுறது, இப்படி பன்முறையில் வந்து இவங்க வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்கான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா அர்பன் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நகர்மயமான பொருளாதாரம் அல்லது நகர் நகர பொருளாதாரம்னு சொல்கிறோம். இந்த நகர்மய பொருளாதாரத்தில் என்னன்னா நிறைய சிக்கல்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு housing is a problem, infrastructure ஒரு ப்ராப்ளம், அவங்களுடைய வாழ்க்கைத்தரம் ஒரு ப்ராப்ளம், வேலை வாய்ப்பு ஒரு ப்ராப்ளம். இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்றால் நகர்மயமாக்கலில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு அதிக முதலீடு தேவை. இதை பட்ஜெட்டில் அர்பன் டெவலப்மெண்ட்ற பேரில் நிறைய ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு நூறு புதிய திட்டங்கள், புதிய நகர்மயமான விஷயங்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நூறு நகரங்களில் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்ற பொழுது ஒரு பன்முனை வளர்ச்சியாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் பொருளாதாரமாக பார்க்கின்ற பொழுது இந்தியாவில் பல மாநிலங்கள் பின்னங்கி பின்தங்கி இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக ஆந்திரா மாநிலம், பீகார் மாநிலம், நம்ம கிழக்கிந்திய கம்பெனின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே கிழக்கிந்திய மாநிலங்கள் என்று பார்த்தாலே பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கிறது. இந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு முதன்முறையாக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மற்றும் அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களுக்கும் பின்தங்கிய பல பொருளாதாரத்திலே சமூகத்திலே பின்தங்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சிறப்பு திட்டங்கள். நீங்கள் அது திட்டம்னா ஒரு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டாக இருக்கலாம், வேளாண்மை சார்ந்த திட்டமாக இருக்கலாம், அதில் டூரிசம் திட்டமாக இருக்கலாம், அல்லது அணை இரிகேஷன் திட்டமாக இருக்கலாம். இப்படி இந்த இது வந்து ஒரு சிறப்பு திட்டமாக பார்க்கப்படுகிறது. காரணம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், நிதி ஆயோக் அறிக்கையின் பிரகாரம் பின்தங்கிய மாநிலங்கள் என்று ஆந்திர பிரதேஷ் இருக்குது, பீகார் இருக்குது, அஸ்ஸாம் இருக்குது மற்றும் கிழக்கு இந்திய மாநிலங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம பாராட்டணும். என்ன இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாரும் நடுத்தர மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேர்முக வரியில், குறிப்பாக வருமான வரியில் சிறிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நம்ம எதிர்பார்க்கிற சில விஷயங்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா மிகப்பெரிய நாடாக, பொருளாதார முன்னேற்றம் அடைந்த நாடாக வருகின்ற சூழலில் இந்த பொருளாதாரத்தை ஊக்கப்படுத்தும் வாயிலாக சில சிறப்பு திட்டங்கள் வந்திருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.